Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் motivational வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஒரு சின்ன ஒரு motivational வீடியோ தான் இன்றைக்கி வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து, நான் வீட்டில் ஒரு லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நான் வீட்டில் தாங்க இருக்கேன், எனக்கு வந்து எந்த ஒர்க்குமே இல்லை, வீட்டில் இருக்க ஒர்க் மட்டும்தான். அதையும் தாண்டி நான் ஏதாவது பண்ணணும், எனக்குன்னு ஒரு அமௌண்ட்டை நான் வந்து சம்பாதிக்கணும், இல்லை என்னோடய பிள்ளைங்களுக்காண்டியோ என்னோடய ஃபேமிலிக்காண்டியோ ஏதோ ஒரு வந்து நான் ஒரு இன்கம் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு கை நிறைய சம்பாதிக்கிறதுலேருந்து ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா சம்பாதிக்கிற வரைக்குமே என்ன ஒரு ட்ரிக்ஸ் நம்மளோட தொழிலை வச்சு என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரே ஒரு தையல் மிஷின் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக சொல்கிறேங்க, கை நிறைய சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே ஒரு மிஷினில் எப்படிங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட வரைக்கும் கண்டிப்பாக தையல் தொழிலில் நீங்கள் கை நிறைய சம்பாதிக்கலாம். அது வந்து உங்களோட நிறைய தியாகங்களும் இருக்குது, நிறைய எஃபெக்ட்டும் இருக்குது, ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது, எல்லாமே கலந்தது தான் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரொம்ப டவுனாக வீட்டிலே இருக்கேன், வீட்டில் இருக்கவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எதுக்குமே யூஸ் ஆக மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு நினச்சி சொல்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ரொம்பவே மோட்டிவேட்டாக இருப்பீங்க. நம்மளால செய்ய முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நினப்பு வரும். வாங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரே ஒரு மிஷின் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு மிஷினை வச்சு நீங்கள் எப்படிங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். மிஷினை வச்சு எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும். என்னவே எடுத்துக்கோங்களேன், ஒரே ஒரு மிஷின் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன மிஷின் வாங்கினேன், அதுக்கப்புறம் பெரிய மிஷின் வாங்கினேன், இப்போ பவர் மிஷினே வாங்கிட்டேன். அப்படிதாங்க சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன பண்ணணும், ஸ்டார்டிங் எடுத்தோடனே நிறைய ஆர்டர்ஸ் வந்துருமா, கை நிறைய நம்ம சம்பாரிச்சிருவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் தைக்கிறீங்க நாலு பேத்துக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்குன்னு ஆர்டர்ஸ் வரும். அதை நான் வந்து எப்படி வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறதுன்னு ஆல்ரெடி நிறைய நிறைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பார்க்குவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆல்ட்ரேஷன். ஒரு சிஸ்டர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, போங்க சிஸ்டர் நான் ஆல்ட்ரேஷன் பண்ணேன், ஆல்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ணுறேன், எனக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணால் எனக்கு புது துணியே தைக்கிறதுக்கு வராது, பழைய துணி மட்டும்தான் தைக்கிறதுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஆல்ட்ரேஷன் வந்து யாருமே பண்ண மாட்டாங்கங்க. ப நூ இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு பத்து டெய்லர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு ஒன்பது டெய்லர் வந்து ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ணுவாங்களே தவிர அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அந்த ஆல்ட்ரேஷனில் எவ்வளோ நீங்கள் சம்பாதிக்கலாம் தெரியுங்களா? அது உங்களோட ட்ரிக்ஸு உங்களோட எஃபெக்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ மோ மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து ஸ்டிச்சிங் வந்து ரெடிமேட் சைடு தான் லேடிஸ் ஃபுல்லாக போயிட்டாங்க. ஓகேங்களா? ஜென்ஸுக்குமே வந்து மோஸ்ட்லி ரெடிமேட்ஸ் தான், லேடிஸ்க்குமே மோஸ்ட்லி ரெடிமேட்ஸ் தான். என்ன மட்டும் blouse மட்டும்தான் ரெடிமேட்ஸ் அதிகமாக ஃபிட் ஆகாத அவங்களுக்கு, அதனால் அதை ப்ரிஃபர் பண்ணி வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ வந்து எல்லாமே ரெடிமேட்ஸ் ஆகிறப்ப வந்து ஒரு சாரீ ஓரம் அடிக்கிறதுலேருந்து ஒரு ஸ்லீவ் வந்து ஒரு ரெடிமேட் blouse ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணி தரதுலேருந்து, ஒரு கைலி மூட்டுறதுலேருந்து, ஒரு சைடு, அதாவது ட்ரெஸ்ஸோட சைடு, ரெடிமேட் சுடிதாரோட சைடு பிடிக்கிறதுலேருந்து எவ்வளோ நீங்கள் அமௌண்ட் சம்பாதிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஆல்ட்ரேஷனாக வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் மட்டும்தான் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அது கிடையாது. ஆல்ட்ரேஷன்றது வந்து முன்னாடிலாம் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸுனா தான் கிழிஞ்ச ட்ரெஸ் தைக்கிறாங்க, கிழிஞ்ச ட்ரெஸ். இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறன்றதை வந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தாச்சு. நிறைய நீங்கள் வந்து நினச்சி பார்க்கலாம், இவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்க முடியுமா? ஒரு ஸ்டிச்சிங்கை வச்சுக்கிட்டு பேசிக்காக உங்களுக்கு பெருசாலாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. ஒரே ஒரு மிஷினு, ரெண்டு மூணு பாபின்னு, ஒரு கேஸ்கெட்டு, ஒரு நாலஞ்சு கலர் நூல்கண்டு, இது இருந்தாவே போதும். கண்டிப்பாக உங்களால் சம்பாதிக்க முடியும். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாரீ ஓரம் அடிக்கிற வராங்கன்னு எடுத்துக்கோங்க. ஒரு சாரீ வந்து ஓரம் அடித்தா இருபது ரூபாய், ஒரு அஞ்சு சாரீ எடுத்துகிட்டு வந்தால் நூறுரூபா ஆச்சுல. அன்னைக்கோட தேவைகள் வந்து உங்களுக்கு பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிது. இதுவே வந்து நான் நல்லா ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்றப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறி போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப ஸ்டிச்சிங்காலெல்லாம் இவ்வளோ சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீ என்ன படிச்சுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் தெரியாது இதில் இருக்க அருமை. அது வந்து அதை ப அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட அருமை. அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்டிச்சிங் தொழிலையும் கை நிறைய சம்பாதிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஓரம் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே சின்ன சின்ன ஒர்க்லேருந்து பார்க்கலாம். இது வந்து நீங்கள் பேசிக்காக எனக்கு எதுவுமே ஸ்டிச் பண்ண தெரியாதுங்க, நான் எப்படிங்க கற்றுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ எவ்வளவோ யூடியூப் ஃபார்ம், யூடியூப்பில் வந்து எவ்வளோ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூட் போய் தான் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ பேர் இப்போ இருக்க நான் நிறைய யூடியூபர்ஸையும் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து நான் வந்து ஒரு இன்ஸ்டியூட் போய் கற்றுக்கல, நான்லாம் வந்து என்னோட ஏஜில் இருக்கப்ப நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டாக நல்லா சொல்லி தருவாங்க, நல்லா சொல்லி தருவாங்க. ஆல்ரெடி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், என்னோட tailoring எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இவங்க நல்லா சொல்லி தருவாங்களா, அவங்க நல்லா சொல்லி தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கடை ஷாப்பில் போய் ஒர்க் பண்ணி, அந்த ஷாப்பில் போய் நிறைய வந்து நான் கற்றுக்கிட்டது வேறு. இல்லை அதுக்கான நான் வந்து அலைஞ்ச அதிகம் அதிகம் அதுதான் உண்மை. ஒரு கரெக்டான பர்ஃபெக்டாக ஒரு வழி நடத்தி கொண்டு போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அலைஞ்சது அதிகம். இப்போ அது அது வந்து இப்போ எல்லாமே சுக்குநூறாக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இப்போ வந்து யூடியூப்பில் எவ்வளோ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம கற்றுக்கிறதுக்கு. இப்போ யூடியூப்பில் எவ்வளவோ சொல்லித் தராங்க. என்னால் இன்வெஸ்ட் பண்ணி படிக்க முடியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்க கூட ஃப்ரீ கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் எவ்வளவோ எடுக்கிறாங்க. நீங்கள் அதில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு blouse வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். அது மாதிரி நீங்கள் உங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நம்ம கை நிறைய சம்பாதிக்கிறது முக்கியமான விஷயம். அதை நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் தமிழை அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து இதை சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். என்ன நீங்கள் பண்ணலாம் ட்ரிக்ஸ் நான் வந்து சொல்லவா? என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒர்க்குக்கு ஆளே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே ஒரு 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 நாளைக்கு இரநூறுபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கலாம். அது இல்லாமல் சீசன் நாளில், அதாவது இந்த ஃபெஸ்டிவல் வரும் பார்த்தீங்களா, தீபாவளி, பொங்கல், அது மாதிரிலாம் ஃபெஸ்டிவல் வரப்போ கை நிறைய சம்பாதிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அப்போ வந்து நிறைய புது ட்ரெஸ்ஸஸ் எடுப்பாங்க. அப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொண்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எப்போவுமே ரெடிமேட், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே ரெடிமேட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்படி இருக்கப்போ வந்து எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் இன்னும் கை நிறைய சம்பாதிக்கலாம். இதுலேயும் ஒரு உண்மையை சொல்லவா உங்ககிட்ட, நீங்கள் வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணுறீங்களோ, ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணுறீங்களோ, அதில் வந்து எஃபெக்ட் அதிகம். நெக்ஸ்ட் வந்து அதில் வந்து நீங்கள் இந்த இது ஆல்ட்ரேஷனில் பார்க்குற அளவை விட டைமை விட நீங்கள் அதில் அதிகமாக தான் பார்க்கணும். ஆனால் வந்து அதில் வந்து ப பர்ஃபெக்டாக ஒரு ஃபிட்டிங் ஒரு ரேட் இருக்கும். அது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்டோட ஒரு ரேட் இருக்கும். பட் நீங்கள் ஆல்ட்ரேஷனுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்துக்கிட்டே போகலாம். ஒரு அரை மணி நேரம் வேலையாக இருந்தால் கூட நீங்கள் அதில் இரநூறுபா கூட வாங்கலாம் ஆல்ட்ரேஷனுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, இப்போ நான் என்கிட்ட ஒரு அஞ்சு சுடிதார் எடுத்துகிட்டு வராங்க, சைடு பிடிக்கணும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து எனக்கு ஒரு பிடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, பத்து நிமிஷம் ஆகுமா? ஒரு சுடிதார் பிடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும். மேக்ஸிமம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முடிச்சிடலான்னு வைங்க. அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலான்னு வைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதாருக்கு அஞ்சு அஞ்சு சுடிதாருன்றப்ப நூறுரூபா வச்சா, நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். அதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா கூட வாங்குவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களால் இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா சம்பாதிக்க முடியும். அதே அமௌண்ட்டு தான் நீங்கள் blouse ஸ்டிச் பண்ணி சம்பாதிக்க போகிறீங்க. பட் என்ன, நீங்கள் blouse கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். பட் நீங்கள் இது தைக்கிறதுக்கு ஆல்ரெடி தைச்சதை தான் நம்ம த திருப்பி தைச்சி தரப்போகிறோம். அதுக்கு இதுக்கு அமௌண்ட் வேலை கம்மி, அமௌண்ட் அதிகம். நீங்கள் ஆல்ட்ரேஷன் நினச்சி குறைவாக எடை போடாதீங்க. நான்லாம் ஆல்ட்ரேஷனை வச்சு தான் மேலே வந்தது தான் அதிகம். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி என்னோட வீடியோஸ்லேயே நிறைய சொல்லியிருப்பேன், ஆல்ட்ரேஷன் வச்சு நிறைய கஸ்டமர்ஸ் பிடிக்கலாம். அது வந்து நம்மளோட ட்ரிக்கு, உங்களோட பேச்சு திறமையும் உங்களோட தியாகங்களும். ஏன் அப்படி தியாகங்கள் தியாகங்கள்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்சிடென்ட்டே சொல்கிறேனே. நம்ம காலைல ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், அவசர அவசரமாக ஒர்க் பண்ணுவோம். வீட்டில் சாப்பாடு கட்டி தரணும், எல்லா ஒர்க்கும் இருக்கும். அப்போ தான் தண்ணி வரும், அப்போ தான் நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும். அப்போ தான் வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு இது பிடிச்சி தாங்க, நான் ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகணும், அக்கா இது கிழிஞ்சிருச்சுக்கா, எனக்கு இது பிடிச்சி கொடுங்க, நான் அப்போ தான் ஆஃபீஸ் போகணும், காலேஜ் போகணும் நிறைய சொல்லுவாங்க. அப்போ அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு நம்ம இதை வந்து தச்சு கொடுக்கணும். அதுதான் உங்களோட தியாகங்கள். இங்கே நிறைய டைம் நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேங்க. ஏன்னா கிட்ஸ் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இது பிடிச்சி கொடுங்க, கிட்ஸ் அப்போ தான் தூங்குவாங்க. தூங்குறப்ப வந்து பக்கத்தில் மிஷின் பக்கத்தில் போட்டிருந்தேன்னா வந்து தைக்க முடியாது. ஏன்னா சவுண்டு கேட்கல, பாப்பா முழிச்சிருவா, தம்பி முழிச்சிருவான்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அப்படி இருக்கப்ப நிறைய தியாகங்கள் பண்ணாதாங்க உங்களாலே சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக அந்த வீடியோ நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முதல்ல ஒரு பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயம் இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ஒன்று ஒரு விஷயமா ஷேர் பண்ணுறேன். Thank you friends இந்த வீடியோ பார்த்ததுக்கு.